நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, இந்த நாளிலும் ஒரு விசேஷித்த விதமான ஒரு செய்திக்குள்ளாய் கடந்து போக போகிறோம். தேவன் சொல்கிறாரு, கண்ணீர் யாவையும் நான் துடைப்பேன். அது எப்படி கண்ணீர் யாவையும்? உன் ஆவி, ஆத்மா, இருதயம், மனதில் இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வியாதிகள், இதனால் உண்டாயிருக்கிற அநேக கண்ணீர் எல்லாத்தையும் பார்க்கிலும் பாவ சரீரத்தை விட்டு வெளியே வர முடியலையே, அதை குறித்துள்ள கண்ணீர். இன்னும் மரணம், அதிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்ட நிச்சயம் எனக்குள்ளே வரலையே, பாவ மன்னிப்பு நிச்சயம் எனக்குள்ளே வரலையே, இதை குறித்துள்ள கவலை, கண்ணீர், இதெல்லாம் உன் ஆத்மாவில், ஆவியில், இருதயத்தில், மனதில் இருக்குமே ஆனால் அது எல்லாவற்றிலும் இருந்து அவர் துடைத்து எரிஞ்சிருவார். அந்த கண்ணீரெல்லாம் நிறுத்திடுவார். எப்போ அது முழுமையாய் சீராக்கப்படும் பொழுது, சரியாகும் பொழுது, நீ தேடினது உங்கள்கிட்ட வந்து சேரும்போது கண்ணீர் இல்லை. அதுதான் உன் ஆவி, ஆத்மா, சரீரத்தில் எல்லாத்தையும் உனக்கு கொடுக்குறார். எப்படி அவர் கண்ணீர் யாவையும் துடைக்கிறார்? வெறும் பாட்டு பாடினா போதாது, கண்ணீர் எல்லாம் துடைப்பார். <laughs> வருஷம் பூரா பாடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் இந்த அனுபவம் என்ன, அது தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். லூக்கா 1:71 பார்த்தீங்கன்னா, உங்கள் சத்துருக்களின் கையிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு, நல்லா கவனிங்க, அவனவனுக்கு அவனுடைய வீட்டாரே சத்துருக்கள். வீட்டார் சொன்னால் எனக்கு என் சரீரத்துக்குள்ளே இருக்கிற இருதயம், எனக்குள்ளே இருக்கிற ஆவி, எனக்குள்ளே இருக்கிற மனது, இதுவே சத்துருக்களாக இருக்குது. நீதியை செய்ய முடியல, பரிசுத்தத்தில் வாழ முடியல, அவைகளெல்லாம் ஒத்துழைக்க முடியல. எல்லாத்துக்கும் மேலாய் என் மாம்சத்தில் உண்டாயிருக்கிற இச்சைகள் தோண்டி தோண்டி விடுது. <laughs> உலகம் ஒரு பக்கம், பிசாசு ஒரு பக்கம், இவங்களுடைய நெருக்குதல்னால எனக்குள்ளே நிறைய கவலைகள், பாடுகள், உபத்திரவங்கள், இன்னும் அநேக காரியங்கள். நீ மனைவியாக இருந்தால் புருஷனால், புருஷனாக இருந்தால் மனைவியால், புருஷனும் மனைவியாக இருந்தால் பிள்ளைகளால், நீ பிள்ளையாக இருந்தால் உன்னுடைய தாய் தகப்பனால் அல்லது கூட இருக்கிற சகோதர சகோதரிகளால், வேலை பார்க்குற இடத்துல இருந்து வரலாம். உலகத்தில் நிறைய உண்டு. இது எல்லாத்துலேருந்து நீ விடுதலை ஆகணும்னு சொன்னால் முதல்ல ஒன்று தீர்மானிச்சுக்கோ, உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய ஒருவனாலேயும் கூடாது.
அதனால் இந்த உலகத்துக்கு அடுத்ததை ஒன்றும் ஏற்றிக்கிடாத, உன் மைண்டில் ஏற்றாத. தேடு, கர்த்தரை தேடு. கர்த்தருக்கு ஊழியம் செய்யறதுக்கு உன் சரீர அவயவங்களை ஒப்புக்கொடு. ஆத்மாவில் தேடு, உன் ஆவியில் தேடு, உன் இருதயத்தில் தேடு. உலக பிரகாரமான சில காரியங்களுக்காக வேண்டி அதை நிறைவேறுதல் பண்ணுறதுக்காக வேண்டி உபவாசம் பண்ணுறதோ, வேறு இடங்களில் கூட்டங்களில் போய் ஜெபம் பண்ண போகிறதோ, அவர் ஜெபிச்சா நல்லா வரும், இவர் ஜெபித்தா எனக்கு கிடைக்கும், எங்கெங்கெல்லாமோ தேடிக்கிட்டு அலையிறே, கண்ணீர் யாவும் துடைக்கப்படாது. கூடும், உண்மை அதுதான். பார்க்க தெரியும், ஏதோ கிடைச்ச மாதிரி தெரியும். வேறு அநேக காரியங்கள் உள்ளே வந்துடும். முதல்ல உனக்குள்ளே இருக்கிற காரியங்களை சரியாக்குன்னு சொல்கிறார். ஆனால் 25:14 சங்கீதத்தில் பார்க்குறீங்க, கர்த்தருடைய ரகசியம் இந்த கண்ணீரை எப்படி துடைப்பார் அப்படின்னு சொன்னால், அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவருக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவங்க அவங்க தீமையை விட்டு விலகி இருப்பாங்க, மாம்சத்தை விட்டு விலகி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள தான் கண்ணீரே இருக்காதுப்பா. என் வாழ்க்கையில் கண்டதையும் கேட்டதையும் தொட்டு அறிஞ்சிருக்கிறத தான் உன் மத்தியில் சொல்கிறேன். என்ன வந்தாலும் பயம் இருக்காது. நீங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்க்கலாம், எல்லாருக்குள்ளேயும் எத்தனையோ தடவை 300 சில்லற தடவை பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு ஒவ்வொரு பிதாக்களோடையும் பேசியிருப்பார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசுநாதர் யார்கிட்ட வந்து சொல்கிறாரு? நிறையா பயப்படாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரா? நீ ஏன் பயந்தீர்கள்? காற்றையும் கடலையும் என்னால் அதட்ட முடியும், நீயே பயந்த. இதுக்கு மேலே நீயே கட்டளை கொடுத்துருக்கலாமே, அதை நிறுத்தியிருக்கலாமே, உனக்கு நான் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறேனே. ஹலோ, இந்த கண்ணீர் விட்டுட்டாலேயே பயப்படுறீங்க, பயப்படாதே. இதைத்தான் அவர் சொல்கிறாரு. அவர் தமது உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். உன்னோட என்னோட இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு உடன்படிக்கை வருது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் தீர்க்கதரிசியின் வாயிலாக சொல்லி வைத்ததை பழைய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்துக்கு முன்னால் இருந்த பிதாக்கள் யாரும் சுதந்திரித்து கொள்ள முடியாத ஒரு உடன்படிக்கை. கவனி, கவனமாக கவனி. மற்ற டிவியில் ஆன்னு வாயை திறந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உட்காரு, முதல்ல உட்கார்ந்து இந்த செய்தியை நல்லா கேளு. கேட்டால் தான் உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன் கவலையெல்லாம் மாறும். இதை பார்க்க போகிறீங்க. எரேமியா 31:33 பார்த்தீங்கன்னா, அந்நாட்களுக்கு பிற்பாடு நான் இஸ்ரவேல் குடும்பத்தோட பண்ண போகிற உடன்படிக்கையாவது. அந்நாட்களுக்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்துவின் காலங்கள் வரும்பொழுது, நாட்கள் நிறைவேறிட்டு, காலம் நிறைவேறிட்டு, அந்த நாள் வந்த உடனே இஸ்ரவேல் குடும்பத்தோடு பண்ண போகிற உடன்படிக்கையாவது புது உடன்படிக்கை. சபையில் நீ எங்கே கேட்டியோ தெரியாது, பெற்றுக்கொண்டியோ தெரியாது. ஆனால் இதை கவனிங்க.
அந்த உடன்படிக்கை, நான் என் நியாய பிரமாணத்தை அவர் உள்ளத்திலே வைத்து, புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்து மூலமாக இதை நமக்கு கொடுக்கப்படுது. நியாயப்பிரமாணம் நம்முடைய உள்ளத்தில் கொண்டாந்து வைக்காரு. அது மாத்திரம் இல்லை, அதை அவர்கள் இருதயத்தில் எழுதி, ஹலோ, இதெல்லாம் உள்ளே வந்து அதை நிறைவேற்ற ஆரம்பிக்க ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்ப்பா. உன்னால் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு அதான் உன் இருதயம் எடுத்து கொடுக்கும். பழைய இருதயமாக இருந்தால் கேடு உள்ளதாக வரும், தீட்டானதான் புறப்பட்டு வரும். இதெல்லாம் மாத்துறாரு. எப்படியா, நான் அவர்கள் தேவனாக இருப்பேன், அதை கவனிச்சுக்கிடுவேன், அவங்கள அதை செய்யும்படி செய்வேன். வேறு எது கவலை வரப்போகுது உனக்கு? எது கண்ணீர் வரப்போகுது? பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டே இல்லையா, கர்த்தரே வாய்க்க பண்ணுவார், அவர் ரெடி பண்ணி வச்சுருப்பார். இதில் நிறைய காரியம் இருக்குப்பா, பார்க்கலாம். இன்னும் சொல்கிறாரு, அவர்கள் என் ஜனமாக இருப்பார்கள், உலகத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க, எனக்குள்ளே இருப்பாங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 32 39 40 வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் சகல நாட்களிலும் எனக்கு பயப்படும்படிக்கு, நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருக்கும்படிக்கு, என்னை விட்டு அகன்று போகாதபடிக்கு, நான் அவங்கள விட்டு அகல மாட்டேன், அவங்க என்னை விட்டு அகன்று போகாதபடிக்கு எனக்கு பயப்படும் பயத்தை அவர்கள் இருதயத்திலே பயப்பேன். இப்படி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழுகிற எந்த ஒரு மனுஷனும் மனுஷியும் ஆசீர்வதிக்கப்பட்டு தான் இருப்பான். ஹலோ, அவங்களுக்குள்ள கண்ணீர் வரவே சான்ஸ் இல்லை, கவலை உண்டாகிறதுக்கே சான்ஸ் இல்லை. கவலைப்பட்டினா உடனே சொல்லுவார், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாத, இன்றைக்கு உனக்கு என்ன வேணும் கர்த்தர் கேட்பார். என்னிடத்தில் வா, உன் விண்ணப்பங்கள் நீ என்னென்ன கேட்குறியோ எல்லாத்தையும் என்கிட்ட கொண்டாந்து வைங்கிறாரு. அப்போ தான் அந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் வரும். நீங்கள் கேட்குற எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் ஆம் என்றும் ஆமேன் என்று இருப்பார். இந்த அனுபவம் இல்லைன்னா கேட்ட என்ன பிரயோஜனம்? எவ்வளவுதான் ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? மணிக்கணக்காக நான் வேற ஒரு பாஷையில் பேசினேன், அதுலேயும் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாம் கண்டுபிடிச்சிக்கிடுவீங்க. ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுது. இங்கே பார்க்குறோம், எரேமியா 24:7 சொல்கிறாரு, நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். அவர் தான் அந்த இருதயத்தை கொடுக்குறாரு. நான் கர்த்தர் என்று அறிகிற அறிவு. கர்த்தர் சொன்னால் உனக்கு முன்னே கடந்து போகிறவர், வழிகளையெல்லாம் செவ்வையாக்கிறவர், கோணலானதெல்லாம் சரியாக்கி உன்னை நீதியின் பாதையில் சத்தியத்தின் வழியில் உன்னை வழி நடத்துகிறவருக்கு பேர் தான் கர்த்தர், உன் மேய்ப்பர். எனக்கு அவர் மேய்ப்பராக இருக்கிறாரு, நான் தாழ்ச்சி அடையேன், ஒரு குறையும் இருக்காதப்பா.
பிறகு எப்படி கண்ணீர் வரும் உனக்கு? இன்னும் வேதம் சொல்லுது, எசேக்கியேல் 36 26 27 வசனத்தை வாசிச்சிங்கன்னா, நவமான இருதயத்தை கொடுத்து, ஒரு புது இருதயம், பழைய இருதயம் இல்லை, கேடுபாடு உள்ளது இல்லை, தீட்டானவை புறப்பட்டு வருகிற பழைய இருதயம் இல்லை, இப்போ ஒரு புது இருதயம், நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு உள்ளே உண்டாக்கிடுவார். புது ஆவி. எதையெல்லாமோ உலகத்தை தேடி அலைஞ்சோம் நம்ம ஆவியில், ஆனால் இங்கே புதிதான ஆவி அதில் தேட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு என்ன தேவையோ புறஜாதிகள்லாம் தேடி அலைகிறாங்க, உங்களுக்கு இவைகளெல்லாம் தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார், கொடுப்பாரு. ஹலோ, ஒரு கூட்டத்தில் போய் கேட்கணுமேன்னு நீ நினச்சி போய்கிட்டு இருக்கும்போதே ஆவியான உன் உள்ளத்தில் பேசுவார். கலங்காதே, திகையாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது பாரு. ஹலோ, பொய் சொல்ல மாட்டார், மனமாற மாட்டார், செவ்வனே உன்னை வழி நடத்துவார். இன்னும் வேதம் சொல்லுது, உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து, ஆவியில் அவருடைய ஆவியை வச்சு நடத்துவார். அப்போ தான் உங்களுக்கு புரியும் கர்த்தருக்கு சித்தமானது என்ன, நான் அந்த பூமியில் இன்றைக்கி நான் என்ன செய்யணும், என் பிள்ளைக்கு என்ன செய்யணும், மனைவிக்கு என்ன செய்யணும், குடும்பத்துக்கு என்ன தேவை, அந்த காரியத்துக்கு என்னவா இருக்குது, கர்த்தர் எதில் சித்தமாக இருக்கிறார், நான் அவருடைய சித்தத்தை அறியணும். அந்த அனுபவமெல்லாம் அவருடைய ஆவியை வச்சு தான் நீ அறிய முடியும். அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. அந்த ஆவி செயல்படும்படி நீ ஒப்பு கொடுத்துருவ, உன் ஆவியில் இருக்க மாட்ட, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்ப்பா. நீ ஒரு பிள்ளையை தேடி போகிற, பொண்ணை பார்க்க போகிற, நீ எதிர்பார்த்ததை விட பெரிய காரியங்களை தேவன் உனக்கு வேறு இடத்துல கூட வச்சிருக்கலாம். அவர் சொல்லுவார், வெளிப்படுத்துவார். ஹலோ, கேட்குறீங்களா? இல்லைன்னா உன் பார்வைக்கு அது ஒரு இழிவானதாக தெரியும். ஆனால் அந்த பொண்ணே உனக்கு மனவாட்டியாக உன் பிள்ளைக்கு வரும்போது ஆச்சரியமாக வளர்ந்து நடத்துவார். குடும்பத்தில் அதிசயங்களை எல்லாம் பார்ப்பேன். சரி, இன்னும் பெரிய காரியங்கள் இருக்குது. கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். அது வரைக்கும் உன்னால் ஒன்றும் செய்யக்கூடாது, என்னாலே அன்றி உங்களாலே ஒன்றும் செய்ய முடியாது. நீங்களாக தேடி தேடி அலையிறீங்க. மற்ற உலகத்தான் அலையிறது போல், மற்ற உலகத்தார் பாடுபடுகிறது போல், என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம்னு அலையிறது. நோவா காலத்தில் நடந்தது போல் எல்லாரும் புசிக்கவும் குடிக்கவும் எழுந்தார்கள், பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருந்தார்கள், வியாபாரம் பண்ணாங்க. இதெல்லாம் பைபிளில் இருக்குது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் மனுஷகுமாரனுடைய நாட்கள்லையும் இதெல்லாம் நடக்கும்னு சொன்னார். ஆனால் இதெல்லாம் தேவைதான், உனக்கு கொடுப்பாரு.
உனக்கு சந்தேகப்பட்டீங்கன்னா யோபுடைய சரித்திரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள், அதிசயங்களை பார்ப்பீங்க. எசேக்கியேல் 11:19 அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து. அது ஏக இருதயம், அவரே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா காரியத்துக்கும் அவருக்கு ஏந்திருப்பீங்க. உடைய சித்தம் என்ன, நான் அதை நிறைவேற்றணும். அனுதின அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். என் ஆத்மாவுக்கு, ஆவிக்கு, இருதயத்துக்கு, என் மனதுக்கு, எனக்கு மட்டும் இல்லை, என் பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு, குடும்பத்துக்கு எல்லாம் வரும்யா, நடக்கும். நீங்கள் அதை பார்ப்பீங்க. தந்து அவர்கள் உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். இது பழைய ஏற்பாட்டு காலத்தில் கொடுக்கப்படலை, புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்து மூலமாக உங்களுக்குள்ளே வருது. ஹலோ, செவி உள்ளவன் கேட்கட்டும், காது உள்ளவன் கேட்கட்டும். இதான் சபை. சபைக்கு அவர் சொல்கிற வார்த்தை இதுதான், காது உள்ளவன் கேட்க கடவன். ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், விசுவாசியாக இருந்தாலும் சரிதான், இந்த உடன்படிக்கை புதிய ஏற்பாட்டு காலத்தில் தான் நிறைவேறுது. ஹலோ, நீ உன் இருதயத்தையே மாற்றிக்கிட மாட்டேன்னா, உன் ஆவியையும் மாற்றிக்கிட மாட்டேன்னா, நான் உலகத்தானாவே இருப்பேன்னு சொன்னீங்கன்னா கண்ணீர், கவலை, பழைய உலகம் எல்லாம் உள்ளே இருக்கும். ஜெபம் செய்வோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் பிள்ளைகள் கேட்ட இந்த செய்தியின்படி கர்த்தர் தேவரீர் நீர் எங்கள் மத்தியிலே கடந்து வந்து இப்பொழுதும் கண்ணீர் யாவையும் துடைக்கும்படிக்கு அப்பா புதிய வானத்தையும் புதிய பூமியை உண்டாக்கி கொடுத்து அப்பா தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேம் அவர்களுக்கு கடந்து வந்து எங்களோடு தங்கி இருக்கிறதை காணும்படிக்கு இனி தேவன் அவர்களுக்குள் வாசமாயிருப்பார், இம்மானுவேலராய் இருப்பார் என்று நீர் சொன்ன வார்த்தையின்படியே இந்த நாளில் இந்த பிள்ளைகளும் அவைகளையெல்லாம் கண்டு அனுபவிக்கத்தக்க, பெற்று அனுபவிக்கத்தக்கதாய் கண்களை விசாலமாய் திறந்து கொடுத்தள்ளும். ஆசீர்வதியும். பிள்ளைகள் தேடிக்கொண்டு இருக்கிற எந்த குறைபாடுகளாக இருந்தாலும் தகப்பனே அவைகள் எல்லாவற்றிலிருந்து அந்த கண்ணீரை தொடைப்பா, தொடைத்தெறிந்துடும். இந்த நாளில் பெரிய காரியங்களை செய்யும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற வேலையிலேயே கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் தகப்பனே அவை எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கட்டளையிடும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K.P. John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200 620090 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 110177 95101, branch code 00859, IFS code SBIN0000859, MICR code 627002011, SWIFT code SBININBB469.